சோழ நாட்டு பாடல் பெற்ற காவிரியின் தென்கரை திருத்தலங்களிலே இன்றைய தினம் நாம் கேட்கக்கூடிய திருப்பதிகத்தினுடைய திருத்தலம் திரு கொண்டீஸ்வரம். அந்த திருத்தலத்தினுடைய வரலாறு: திரு கொண்டீஸ்வரம் பசுபதீஸ்வரர் திருக்கோவில் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள 72வது சிவத்தலமாக வழங்கப்படுகின்றது. அம்பிகை பசுவடிவில் இறைவனை வழிபட்ட திருத்தலமாகும். திருத்தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடி வழிபட்டு வந்த அப்பர் பெருமான் தான் முக்தியடைந்த தலமான திருப்புகலூருக்கு செல்வதற்கு முன்பாக கடைசியாக இந்த திருத்தலத்திலிருந்து சென்றதாகவும் கூறுவர். ஒரு சமயம் கைலை மலையில் இறைவனும் இறைவியும் உரையாடி கொண்டிருந்த சமயத்தில் ஒரு கருத்து வேறுபாடு உருவானது. அதன் காரணமாக இறைவியை பூலோகத்தில் பசுவாக போகும்படி இறைவன் சாபமிடுகின்றார். அந்த சாபத்தின் காரணமாக பூலோகத்திற்கு வந்த அம்பிகை பசு உருவத்தில் இருந்தார். அப்போது தன் பதியான இறைவனை மீண்டும் சென்றடைய எண்ணி வில்வ ஆரண்யத்தில் அவரை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அப்போது இறைவனை காண முடியவில்லை. பசுவடிவில் இருந்த இறைவி தன் கொம்புகளை கொண்டு பூமியை கிளறி பார்க்க ஆரம்பித்தார். அக்காலகட்டத்தில் அங்கு சுயம்புவாக இருந்த ஒரு லிங்கத் திருமேனியின் மீது கொம்புபட்டு குருதி வழிந்து ஓட ஆரம்பித்தது. அதனை கண்டு இறைவி அஞ்ச ஆரம்பித்தார். பசுவான தன் மடியிலிருந்து பால் சொரிந்து அக்காயத்தை ஆற்றினார். பின் தொடர்ந்து லிங்க திருமேனியாக இருந்த இறைவனை வழிபட ஆரம்பித்தார். ஆனால் மகிழ்ச்சி அடைந்த இறைவன் ரிஷப வாகனத்தில் தோன்றி இறைவுக்கு சாப விமோசனம் தந்தார். பின்னர் ரிஷபாரூடராக இறைவுக்கு அருட்காட்சி நல்கினார். தேவலோக பசு என்று போற்றப்படுகின்ற காமதேனு வழிபட்டு பேறு பெற்ற தலமான இத்தலம் கூறப்படுகின்றது. இத்தலத்தில் வியாழன் எனப்படுகின்ற குரு பகவான் சிவனை வழிபட்டு பல நல்ல பேறுகளை பெற்றதாக கூறுவர். தலவரலாற்றின்படி இறைவன் ரிஷபாரூடராய் பசுவுக்கு காட்சியளித்த திருத்தலமாக உமையம்மியை ஆட்கொண்டு ஒரு கார்த்திகை மாத வியாழக்கிழமை நாளில் இந்த அருட்காட்சி நடந்ததாக நம்பப்படுகிறது. அதன் காரணமாக இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வியாழக்கிழமை நாளில் சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதே நாளில்தான் நவகிரக குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூஜித்து நற்கதி பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு சிறப்புமிக்க திரு கொண்டீச்சரம் பசுபதீஸ்வரர் திருக்கோவிலிலே திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த திருப்பதிகத்தினை நாம் இப்பொழுது பாடக் கேட்போம். திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த நான்காம் திருமுறை திருநேரிசை.
வரைகீலேன் பூலன்கள் ஐந்தும் வரைகீலே பூலன்கள் ஐந்தும் வரைகீலாக பிறவி மாய வரைகீலே பூலன்கள் ஐந்தும் வரைகீலாக பிறவி மாய புரையிலே அடக்கி நின்று புறப்படும் வழியும் காணே. கூரையிலே அடக்கி நின்று புறப்படும் வழியும் காணே. ஆ ஆ ஆ ஆ ஆ புரையிலே அடங்கி நின்று புறப்படும் வழியும் காணே. ஏ ஏ அரையிலே மீளிரும் நாகத்து அண்ணகலேயே அஞ்சல் எண்ணாய் அரையே மீளிரும் நாகத்து அண்ணகலேயே அஞ்சல் எண்ணாய் ஆய் திரையூலா பழனவே ஏலி திருக்கொண்டி சரத்து உளானே திரையூலா பழனவே திருக்கொண்டி சரத்து உள்ளானே. ஏ ஏ தொண்டனேன் பிறந்து வாழா தொல்வினை குழியில் வீழ்ந்து பிண்டமே சுமந்து நைந்து பேர்வதோர் வழியும் காணே. தொண்டனேன் பிறந்து வாழா தொல்வினை சுழியில் வீழ்ந்து பிண்டமே சுமந்து நைந்து பேர்வதோர் வழியும் காணே. அண்டனே அண்டவாணா அறிவனே அஞ்சல் எண்ணாய் தெண்டிரை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தூளானே. அண்டனே அண்டவாணா அறிவனே அஞ்சல் எண்ணாய் தென்திரை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தூளானே. கால்கொடும் தெலும்பு மூட்டி கதிநரம்பாக்கையாத்து கால்கொடும் தெலும்பு மூட்டி கதிநெரும்பாக்கையாத்து தோலுடு துதிரம் மாட்டி தொகுமயிர் மேய்ந்த கூரை தோலுடு துதிர மாட்டி தொகுமையின் மேய்ந்த கூரை ஓலெடு துறைஞரு கூடி ஒளிர்பதம் கஞ்சுகின்றே. ஓலெடு துழைஞரு கூடி ஒளிப்பதற்கஞ்சுகின்றே. சேலுடை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தூளானே. சேலுடை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்தூளானே. கூட்டமாயைவர் வந்து கொடுந்தொழில் குணத்தராகி கூட்டமாதைவர் வந்து கொடுந்தொழிற் குணத்தராகி ஆட்டுவார் காற்றையில்லே ஆடர வசைத்த கோவே காட்டிடை அரங்கமாக ஆடிய கடவுளேயோ காட்டிடை அரங்கமாக ஆடிய கடவுளேயோ சேட்டிரும் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்தூளானே. சேட்டிரும் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்தூளானே. ஏ பொக்கமாய் நின்ற பொல்லா புழுமிடை முடைகொள்ளாக்கை தொக்கு நின்றைவரே தொன்னூல் அருவரு துயக்கம் எய்த மிக்கு நின்றிவர்கள் செய்யும் வேதனை கலந்து போனே செக்கரே திகழும் மேனி திருக்கொண்டீ திருக்கொண்டீச்சரத்துளானே. ஊனுலாம் உடைகுள்ளாக்கை உடைக்கலம் ஆவதென்றும் மானுலா மழைக்கண்ணார்தம் வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி நானேலாம் இளைய கால நண்ணினேன் எண்ணமில்லே. தேனுலாம் பொழில்கள் சூழ்ந்த திருக்கொண்டிச்சரத்துளானே. தேனுலாம் பொழில்கள் சூழ்ந்த திருக்கொண்டீச்சரத்துளானே. ஏ ஏ நீண்ட சழக்குடை பதிக்கு நாத வாணிகரு ஐவர் 90 அறுவரும் மயக்கம் செய்து சாணியரரு மடக்கு நீண்ட சழக்குடை பதிக்கு நாத வாணிகர் ஐவர் 90 அறுவரும் மயக்கம் செய்து பேணிய பதியின் நின்று பேணிய பதியில் நின்று பெயரும் போதறிய மாட்டேன். பேணிய பதியில் நின்று பெயரும் போதறிய மாட்டேன். சேனுயர் மாட நீடு திருக்கொண்டீச்சரத்தூளானே. சேனுயர் மாட நீடு திருக்கொண்டீச்சரத்தூளானே. பொய் மருந்தியற்றி வைத்து புலல்கமழ் பண்டம் பெய்து பொய் மறித்தியற்றி வைத்து புலல்கமழ் பண்டம் பெய்து பைமறித்தியற்றியல்ன பாங்கிலா குரம்பை தின்று கைமறி தனையவாலி கழியும் போதறிய மாட்டேன். செந்நெறி செலவு காணேன் திருக்கொண்டீச்சரத்தூளானே. பாலனாய் கழிந்த நாளும் பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிகோளிலாது கெட்டே கோலனாய் கழிந்த நாளும் குறிகோளிலாது கெட்டேன் சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்தூளானே சேலுலாம் பழனவேலி திருக்கொண்டீச்சரத்தூளானே விரைதரு கருமென் கூந்தல் விளங்கிழை மேலுண் கண்ணாள் விரைதரு கருமென் கூந்தல் விளங்கிழி மேலுன் கண்ணாள் வெறுவர இலக்கை கோமார் பிலங்கலை எடுத்த ஞான்று பெருவர இலங்கை கோமார் விலங்கலை எடுத்த ஞான்று பருவரை அனைய தோளும் முடிகளும் பாரி வீழ பருவரை அனைய தோளும் முடிகளும் பாரி வீழ திருவிரல் ஊன்றினானே திருக்கொண்டீச்சரத்தூளானே திருவிரல் ஊன்றினானே திருக்கொண்டீச்சரத்துளானே. ஏ.